கணேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்படுவதற்கு உதவி புரிந்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட பெண் சட்டத்தரணி 72 மணித்தியாலங்கள் தடுப்பு காவல் உத்தரவுக்கு அமைய விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கடவத்தை பகுதியில் குறித்த பெண் சட்டத்தரணி நேற்றிரவு கைது செய்யப்பட்டுள்ளார்.
கொலையை மேற்கொண்ட துப்பாக்கிதாரி நீதிமன்ற வளாகத்தில் நுழைவதற்காக சட்டத்தரணிகள் அணியும் 2 பட்டிகளை வழங்கியமை, ரிவால்வரை ரகசியமாக மறைத்து வைப்பதற்கு குற்றவியல் வழக்கு சட்டக்கோவை உள்ளிட்ட கட்டளை சட்டங்களுடனான 2 புத்தகங்களை குறித்த சட்டத்தரணி வழங்கியுள்ளதாக விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. துப்பாக்கிதாரி நீதிமன்ற கட்டடத்திற்குள் நுழைவதற்காக சட்டத்தரணிகளின் வாகனத்தில் காட்சிப்படுத்தப்படும் அனுமதி பத்திரத்தை வழங்கியமை மற்றும் சட்டத்தரணிகளின் அடையாள அட்டை ஒன்றை வழங்கியமை உள்ளிட்ட உதவிகளை இந்த கொலைக்காக குறித்த பெண் சட்டத்தரணி புரிந்துள்ளதாக போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். கணேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்பட்ட பின்னர் அவர் ஒரு வார காலத்திற்கு துபாய் சென்று நாடு திரும்பியிருந்தார் என்பதும் வெளிக்கொணரப்பட்டுள்ளது. அவரது வங்கிக் கணக்குகளில் பெறப்பட்ட பணம் தொடர்பிலும் தற்போது போலீஸ் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. சந்தேக நபரான 55 வயதான குறித்த பெண் சட்டத்தரணி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த பிப்ரவரி 19ஆம் தேதி வழக்கு நடவடிக்கைகளுக்காக புதுக்கடை நீதிமன்றத்திற்கு சிறைச்சாலை அதிகாரிகளினால் அழைத்து வரப்பட்ட கணேமுல்ல சஞ்சீவ நீதிமன்ற வளாகத்திற்குள்ளேயே துப்பாக்கியால் சுட்டுக் கொல்லப்பட்டார். கொலை சம்பவத்தின் துப்பாக்கிதாரி அன்றைய தினமே பாதுகாப்பு தரப்பினரால் கைது செய்யப்பட்டார். துப்பாக்கியை நீதிமன்ற வளாகத்திற்குள் கொண்டு வந்த இஷாரா செவ்வந்தி நேபாளத்தில் மறைந்திருந்த நிலையில் கடந்த 14ஆம் தேதி கைது செய்யப்பட்டார். திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் JK பாய் என்பவரை கைது செய்த பின்னர் இஷாரா செவ்வந்திக்கு ஏற்படுத்தும் அழைப்பு தொடர்பான வீடியோ வெளியாகியுள்ளது.
හරි මෙහෙමයි අර මගේ සුරේෂගේ කාඩ් දෙන්නද නැත්නම්?
වේලාසන මේ පුළුවන් නම් ලොකු උදව්වක් අයියා ඇත්තටම.
හරි හරි ආ හරි. ඕම නම් ඔයා හවස එන්නකෝ කොළඹ.
මම හවස එන්නම් අයියා.
இதனிடையே கணேமுல்ல சஞ்சீவ கொலையுடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி இந்தியாவிற்கு தப்பிச் செல்ல ஒத்துழைப்பு வழங்கிய ஆனந்தனிடம் கைப்பற்றப்பட்ட துப்பாக்கி LTT அமைப்பிடமிருந்த துப்பாக்கியாக இருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இதனை உறுதிப்படுத்துவதற்கான மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் போலீசார் கூறியுள்ளனர்.